உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ளார். சுக்கிரனும் புதனும் தன் வீடுகளை மாற்றி அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். புதிய பாதை புலப்படும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுகள் கைகூடும். ஆலய தரிசனங்களும் ஆன்மீக பயணங்களும் உருவாகும். விரையாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் விரயங்கள் உண்டு என்றாலும் அதை சமாளிக்க முன்னதாகவே அதற்குரிய தொகை வந்து சேரும். உச்சம் பெற்ற குரு. மாத தொடக்கத்தில் குரு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதிசார பயிற்சியாக இருந்தாலும் அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 4, 7க்கு அதிபதியானவர் குரு என்பதால் ஆரோக்கியம் சீராகும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கல்யாண தடைகளும் காரிய தடைகளும் அகலும். தாயின் உடல் நலம் சீராகும். சென்ற மாதம் ஏற்பட்ட தட்டுப்பாடுகளும் பண நெருக்கடியும் தானாகவே விலகும். எதிர்பாராத வரவுகளால் இதயம் மகிழும். குடும்ப ஒற்றுமை பலப்பட நீங்கள் எடுத்த முயற்சி பலன் தரும். பழைய பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும். சனி ராகு சேர்க்கை. கும்பராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. 6க்கு அதிபதி சனி 6ஆம் இடத்திலேயே வக்ரம் பெறுவது யோகம்தான். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி தரும் விதத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு மூலம் வெளிவந்து புது முயற்சியில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முன் வருவீர்கள். விருச்சிக செவ்வாய். ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக தொழில் நடக்கும் இடத்தை மாற்றம் செய்ய விரும்புவீர்கள். நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக நடைபெறும். உடன் பிறந்தவர்கள் பகை மறந்து செயல்படுவார்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உடல் நலனில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் வந்து அவ்வப்பொழுது அலைமோதும். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். துலாம் சுக்கிரன். ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். இப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது. உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். குறிப்பாக பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். நூதன பொருள்களின் சேர்க்கை உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். உத்தியோகம் தொழில் செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் தேர்ச்சி உண்டு. பெண்களுக்கு பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். பரிகாரம்.
குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.